ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபார்மை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை கோழிகளெல்லாம் வளர்த்திட்ருக்கோம். கொஞ்ச நாளாக நம்ம வீடியோ போட முடியல, ஏன்னா நம்ம ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அப்புறம் மழையெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் வந்து கோழிகளை எல்லாம் பார்க்கலாங்களா? இப்போ இருட்டாயிருச்சு, ஒர்க்கு முடித்து வந்து இன்றைக்கி வீடியோ போடுறேன். வாங்க நம்ம ஃபார்மில் கோழிகளை எல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ சாயங்காலம் ஒரு 6:30 ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு. நம்ம ஃபார்முக்குள்ளே லைட்டெல்லாம் இருக்குது. ஃபார்ம்னா இப்போ நம்ம ஒரு 2 சென்ட் இடத்துல தான் வச்சுருக்கேன். இதுதான் நம்ம கூடு. இந்த கூடு ஒன்று, இது ஒன்று, அப்புறம் சின்ன சின்னதாக எல்லாமே நம்மளே செஞ்ச கூடு தான். இங்கே ஒரு கூடு இருக்குது. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். இந்த கோழிக்கு தேவையான தீவனங்க வச்சுருக்கேன். இது ஒரு ஹாட் பாக்ஸ்க்குள்ளே. அப்புறம் இங்கே ஒரு கூடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு 6 குஞ்சு இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே பெருவிடை குஞ்சுக்குள்ளே ஒரு 6 இருக்குது. அப்புறம் மேலே ஒரு கோழி படுத்திருக்கு, அடை வச்சுருக்கோம். இது வந்து பெருவிடை கோழி தான், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அதிகமாக பிளாக்கு தான். அப்புறம் இங்கே ஒரு கோழி படுத்திருக்கு, இதுக்குள்ள ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கூட்டு, இந்த கூட்டுகள் எல்லாம் வந்து குஞ்சுகள் எல்லாம் விட்டுருப்போம். இப்போ கொஞ்ச நாளாக குஞ்சு பொறிக்க வைக்கிறதில்ல. இதில் வந்து 2 வாத்து இருக்குது. இது நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். நான் குஞ்சு பொறித்து அந்த பெருசாகிற வரைக்கும் உள்ள அந்த ஸ்டேஜ் போட்டிருப்பேன். அப்புறம் வந்து முட்டை வைக்கிறதுக்காக சில இடங்கள் எல்லாம் வச்சுருக்கோம். இங்கே கோழி முட்டை வைக்கிறதுக்கு இந்த புறம். அப்புறம் இங்கே ஒரு பெட்டி ஒன்று இருக்குங்க இதுக்குள்ளே. அப்புறம் இதுக்கு கீழே எல்லாம் வச்சுருக்கோம். இங்கெல்லாம் முட்டை வைக்கிறதுக்கு வேண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி மேலேயுமே வச்சுருக்கேனுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பாக்ஸ், அதாவது 4 கூடை வச்சுருக்கேன். அதில் எல்லாம் மணல் நிரப்பி தான் வச்சுருக்கேன் மேலே. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பஸ்பு அரண்மனை சேவல் அப்படின்னு சொல்லுவோம். வாலெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இது எப்போவுமே ப்ரீடிங்கில் தான் இருக்குது. இப்போ ஒரு 4 வருஷமாக, 3-4 வருஷமாகவே ப்ரீடிங் தான். அதனுடைய ஜோடி பெட்டைகள் தான் இதெல்லாம் படுத்திருக்கிறது. எல்லாமே பிளாக்கு பாருங்க. இதனோட குஞ்சுகள் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 6 மாசமா வந்து சேலிங்கே இல்லை சுத்தமாக. அப்புறம் இங்கே ஒரு சேவல் இருக்குது. இது வந்து ஒரு காக சேவல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேவல் இருக்குது. அப்புறம் அதுக்கு இதோட பேர் தான் அந்த வெள்ளை கலர் பெட்டை, இந்த காகத்தினுடைய பேர். இது வேறு மறைஞ்சு மறைஞ்சு ஓடிக்கிட்டே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவலுக்கு சைரஸ், சைரஸ் இங்கே வா. சைரஸ்க்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் ரெடி ஆகிருக்கு. சைரஸ் தனியாக ஒரு வீடியோவே போடணும், நிறைய போட்டிருக்கேன். சைரஸ்க்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நம்ம இது வந்து கேட் போட்டிருக்கோம். இங்கே கேட்டு நெட்டெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 2 கேமரா வச்சுருக்கோம். இங்கே ஒரு கேமரா இப்படி ஃபோக்கஸ்ஸு, அப்புறம் வந்து இங்கே ஒரு கேமரா இருக்குங்க. இதோ 2 கேமரா இருக்குது. ஃபுல்லுமே நெட்டு போட்டிருக்கோம். இங்கே நெட்டு இதெல்லாம் வச்சு தான் கவர் பண்ணியிருக்கோம். பெரிய கோழிகள்லாம் வந்து வெளியே போகாது, நீங்கள் கொஞ்சம் குளிர்ச்சியாகலாம் இருக்கும். அதனால் உள்ளேயே தான் இருக்கும். தீனி வந்து நாங்கள் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த தீனியை வந்து போட்டுருவோம் கோழிகளுக்கு எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நண்பர்கிட்ட வாங்கின ஒரு சேவல் தான். அவங்க கொஞ்ச நாள் வச்சுருங்க கொடுத்துடலாம் அப்படின்னாரு. இதுவும் சேல்ஸ்க்காகத்தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பல் கலரில் இருக்கிற ஒரு சேவல். அம்மா இது வந்து நம்ம பெருவிடை பெட்டை. இதெல்லாம் இப்போ வந்து முட்டை போட்டுட்டு தான் இருக்குது. இது நம்ம சேவல். இது தொடர்ந்து ப்ரீடிங்லேயே இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5 கிலோக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் இங்கே ஒரு குஞ்சு இருக்குது. இது ஒரு காக குஞ்சு. இதெல்லாம் வந்து இப்படிதான் ரெடி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் கொடுத்துருவோம், இதெல்லாம் வைக்க மாட்டோம். அதிகமாக பெருவிடை மட்டும்தான் வச்சுருப்போம். அப்புறம் இன்னொரு கூடு இருக்குங்க. இந்த கூட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் எதுவும் இனி வரலன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் வந்து இருக்கும். இதுக்குள்ளே எதுவுமே வரல. சைரஸ் இவ தான் வந்து இங்கெல்லாம் பார்த்துக்கிறது. சைரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இப்போ ரெடியாகி வந்திருக்காப்புல. No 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 no, காலை பிடிச்சிட்டாப்புல வந்து. நோ சைரஸ் விடு, வேண்டாம் வேண்டாம் விட்டுரு. Okay, good good good. Cyrus Cyrus பேசாம இரு. Sit sit. என்ன பண்ணுற? இங்கே பாரு. டேய் சைரஸ், என்ன பூனை வர மாதிரி இருக்கு? பூனை பூனை பார்த்தியா? அதோ பாரு, பார்த்துட்டு வா, பூனை வருதான்னு. அதோ அங்க பாரு, பார்த்துட்டு வா போ. பூனை இருக்கா இல்லையா? சத்தம் கேட்குது. ஓகே, இங்கே வா, இங்கே வா. இந்த மாதிரி சைரஸ் சொன்னதெல்லாம் கேட்பாப்புல. அப்புறமா நம்ம இன்னொரு சேவல் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளிமூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேவல் வால் சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளிமூக்கு வால் சேவல், இது ஷார்ட் நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு காகம், சிகப்பு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேவல் தான். இது எல்லாமே வந்து ஃபார்மை சுத்தமாக ரெடி பண்ணிட்டோம், ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஃபார்முக்கு ஃபுல்லுமே வந்து கேமராலாம் வச்சுருக்கோம். இங்கே எல்லாம் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நம்ம இன்றைக்கி கோழிகள் எல்லாம் காட்டியிருக்கேன், என்னெல்லாம் கோழிகள் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாம் உள்ளே இருக்குது. ஏன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் வந்து எல்லாமே வந்து உள்ளே போயிடுச்சு. இன்னும் நிறையா இருக்குது. அப்புறம் இது வந்து ஃபுல்லுமே வந்து இப்போ பாதுகாத்துக்கிறது நம்ம சைரஸ் தான். சைரஸ் தான் வந்து ஃபுல்லுமே பார்த்துக்கும் எல்லாத்தையுமே இல்லையா சைரஸ்? சைரஸ் வந்து உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் ரெடியாகி வந்திருக்கு. உடம்பெல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு இல்லையா சைரஸ்? செகண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு நாள் பகலில் வந்து நம்ம ஃபார்ம் எல்லாம் சுற்றி காட்டுறேன். ஃபார்மில் வந்து கோழிகள் எல்லாம் காட்டுறேன். அது இல்லாமல் இந்த கோழிகளினுடைய பராமரிப்பும் இனி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.